சரி, மேடமே சொல்லிட்டாங்க நூறு கோடிங்க. அப்படி நூறு கோடி வந்துருச்சுன்னா மேடம் நாங்கள் பெரிய ஒரு கட் அவுட் வச்சு பாரு, உங்க பேரை சொல்லி நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்றோம், அந்த இதை வச்சு கொடுத்துருவோம். அதான் அதான் இப்போதான் சொன்ன பரத் சார், பரத் ப்ரோ சார்னு சொன்னா பேர் அவன் தான் சொன்ன உங்க படம் நாங்கள் சின்ன வயசுல இருந்து பார்த்தாங்கண்ணே. ஏங்க அந்த மாதிரி இதுல இந்த மெயின் வந்து ஒரு டீம் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே தவிர நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து டூ டேஸ் முன்னாடி ஆனந்த் கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், சொல்லாமான்னு தெரியல. இல்ல இல்ல சார், இந்த படம் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் எப்படி முடிச்சேன் எதுவுமே தெரில சார் அப்படின்னாரு. ஏங்க ஒரு ப்ரொடியூசர் இப்படி சொல்லாமான்னு கேட்டது. இல்லை சார், அப்படிதான் எல்லாமே வந்து இந்த டீம்ல வந்து அப்படிதான் எல்லாமே இணைஞ்சது, எல்லாமே ஜாயின். ஒவ்வொரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்டா நான் டு பி ஃப்ராங்க் சொல்றேன், நான் அபிராமி மேடம் அந்த ஆக்சுவலாக நீங்கள் அந்த வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரொடக்ஷனில் வந்து டைம் இல்லைன்னு சொன்னோன்னே அங்கே ரோட்டில் ஒருத்தர் அந்த உண்மையாக ஓட்டிட்டு வந்த அந்த வெஹிக்கிளை கொடுத்தோம், அதை டிரைவ் பண்ணி பண்ணாங்க. Really very very hats off to ma'am. ஏன்னா இன்னைக்கு நாங்கள் நானும் ஒரு ரெண்டு மூணு மூவி பண்ணி நிறைய படம் பண்ணி நிறைய ஃபீட்பேக்ஸ் கேட்குறோம். அந்த டெடிகேஷன் சொல்ல எதுவுமே ஒரு கொஸ்டின் இல்லாமல் நீங்கள் அந்த வெஹிக்கிள் ஏன் நாங்களே கொஞ்சம் யோசிச்சு போனோம் அந்த வண்டி ஓட்டணும்னா டு பி ஃப்ராங்க் சொல்கிறேன் உங்களோட டெடிகேஷன். அதே மாதிரி நம்ம பரத் ப்ரோ அவரே வந்து ஒரு ஒரு ரோட்ல வந்து டக்குன்னு ஒரு காஸ்டியூம் சேஞ்ச் என்ன சார் இங்கே எதுவுமே இல்லைன்னா ஜி கொடுங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு கேட்டுக்குள்ளே போனார், அங்கே நின்று காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்னன்னா அந்த இன்னும் நம்ம நிறைய லேர்னிங் ப்ராசஸ் பண்ணணுன்ற மாதிரி இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட name Mridula Suresh. ஒன்ஸ் அபான் எ டைம் இன் மெட்ராஸ் இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் இந்த மூவி எனக்கு கிடைச்சதுக்கு. ஸோ இவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப thankful to God and my parents and my family and producers. ரொம்ப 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 thanks for giving me this project. My director sir எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி என்னோட ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே எனக்கு ட்ரீட் பண்ணல, நிறைய சொல்லி கொடுத்தாங்க. So thanks to my director sir, my co artist and Jagan sir, special thanks to you. Thank you, thank you everyone for coming.
மூணு சாங்ஸ் பண்ணியிருக்குது இதில். ஸோ அதுக்கு லிரிக்ஸ் ஜ ஜெகன் அண்ணா எழுதியிருக்குது. ஸோ எல்லாம் நல்லா வந்துருக்குது. நீங்கள் தான் எல்லோரும் பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குதுன்னு. And whole team, thank thank a lot. Thank you.
Thanks to Prasad sir. ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க பிரசாத் சார் ரொம்ப கோவமா இருப்பாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு அப்படின்னு. நீங்க படம் பார்க்கும்போது படத்துல நிறைய விஷயம் புரியும். அதுல ஒரு விஷயமா ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ ஜென்ரலா நிறைய இடத்துல வந்து மென்னை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, உமனை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அஹ் நான் இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஹீரோயின்னா எப்பவுமே அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஹீரோ டெபியூ ஹீரோவா இருந்தா கூட ஹீரோ சார்னு சொல்லுவாங்க. பட் வெரி ஃபர்ஸ்ட் டைம் எங்க செட்ல இருந்த எல்லா உமனையுமே மேம்னு மட்டும்தான் பிரசாத் சார் கூப்பிட்டாரு. அது புது ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, ஒரு சீனுக்கு வரவங்களா இருந்தாலும் சரி, இல்ல த்ரூ அவுட் டிராவல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, சீனியர் ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த மேம்ன்ற ரெஸ்பெக்ட் அவர் கொடுத்தாரு. அவர் ஒரு விஷயம் கேட்கும்போது கூட ரொம்ப பொலைட்டா, இப்போ ஒரு செகண்ட் டேக் போகணும், இன்னொரு வாட்டி இது நீங்க பண்ணுங்க அப்படின்னா கூட ஆஹ் அவர் எந்த இடத்துலயுமே வந்து அவர் கோவமா இருப்பாரு. He'll always be you know சுடுதண்ணி காலில் ஊத்துன மாதிரி ஓடிட்டே தான் இருப்பாரே தவிர அவர் ஏ- அவரோட ஸ்ட்ரெஸ்ஸையோ அவரோட கோவத்தையோ ஒரு நேரம் ஒரு நேரம் கூட ஆர்டிஸ்ட் கிட்ட காமிச்சதே இல்லை. ஏன்னா அவரோட ரெக்குயர்மெண்ட்டை ரொம்ப பொலைட்டா இப்படியும் சொல்ல முடியுமா அப்படின்னு நிறைய வாட்டி நான் அஹ், யோசிச்சிருக்கேன். Thank you so much sir for making me a part of Once Upon a Time in Madras. ஏன்னா நான் பண்ணது ரொம்ப சின்ன ஒரு ரோல் தான், but I think it will be a very impactful role in the film also. And uh, to be sharing screen space with senior artists, that is a huge bless. ஏன்னா நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம அவங்க கிட்ட இருந்து லேர்ன் பண்ண முடியும். அஹ் நிறையா நேரம் நம்மளே அஹ் திரையில பார்த்து வியந்த ஆர்டிஸ்ட் கூடலாம் நம்ம வந்து கூட நின்று நடிக்கும்போது அஹ் நிறைய நுவான்சஸ் கற்றுக்க முடியும். அந்த மாதிரி நான் நிறைய கற்றுக்கிட்டேன் இந்த ஃபிலிமில். And huge thanks to both the D O Ps, Kalidas sir and Kannan sir. ஆக்சுவலாக கண்ணன் என்னோட நல்ல ஃப்ரெண்டு. நிறைய வந்து நான் வந்து கண்ணனை வந்து எல்லாரும் டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொன்னா, நான் கண்ணனை பயங்கரமா through out the film torture பண்ணியிருந்தேன். அண்ட் எல்லாத்தையும் பொறுமையா வந்து அவர் வந்து it's okay it's okay அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. Thank you and thanks to all the artists who worked in this film. Thanks to Bharat sir, thanks to Abhirami ma'am, thanks to Thalaivasal Vijay sir and uh, Shan, everybody. And uh, I'm really glad that I'm a part of something like this. Thank you so much. ஒரு இம்பாக்ட்ஃபுல் படமாக இது டெஃபினட்டாக அமையும். இந்த படம் வந்து கண்டிப்பாக சொசைட்டியில் ரொம்ப பெருசாக இதை வந்து மண்டையில் கொட்டி இது நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குமான்னு தெரியல. பட் பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம பண்ணுறோம்ல, இது நம்ம மாற்றிக்கலாம் இல்லைன்னு நமக்கே லைட்டாக குத்துற ஒரு படமாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக படத்தை தியேட்டரில் பாருங்க. உங்களோட பாசிட்டிவ் ரிவ்யூஸ், ஒரு படம் பெருசாகிறதும் ஒரு படம் அஹ், ஒண்ணுமே இல்லாம ஆகிறதும் பத்திரிகை நண்பர்கள் கையில தான் இருக்கு. ஸோ எங்க படத்தை என்கரேஜ் பண்ணுங்க, எங்களை மாதிரி எல்லா படத்தையுமே என்கரேஜ் பண்ணுங்க. Thank you.
அழைக்கிறோம்.
வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய என்னுடைய இசை எல்லா ஆர்டிஸ்டுக்கும் முதற்கண் வணக்கம். முக்கியமாக ஆனந்த் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா நான் இந்த கதையை சொன்னோன்னே முதல்ல நம்பின ஒரு ஆள் வந்து ஆனந்த் தான். எனக்கு மேடை பேச்சு வந்து எனக்கு சரியாக வராது. அதனால் வந்து நீங்கள் சுமாராக தான் பேசுவேன். பரத் சாருக்கு வந்து இந்த கதை கேட்டவுடனே பரத் சார் வந்து நடிக்கிறேன்னு சொன்னார். அதுவே பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் அபிராமி மேம் அப்படி தான், அப்புறம் அஞ்சலி மேம் அப்படி தான், பவித்ராவும் அப்படி தான் பண்ணாங்க. எல்லாருமே வந்து கேட்டவுடனே முதல்ல பண்ணுறேன்னு சொன்னாங்க. சில ஆர்டிஸ்ட் பண்ணலன்னு சொன்னாங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. படம் பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியும் ஏன் அதை பண்ணலன்னு சொன்னாங்க. அப்புறம் ஷான் அவர்களை பற்றி சொல்லணும். அவர் நல்ல நண்பராகவும் இந்த அவர் எனக்கு வாய்ப்பு, எனக்கு தான் அவர் வாய்ப்பு கொடுத்தாரு, அவருக்கு நான் வாய்ப்பு கொடுக்கல. அப்புறம் பிஜே சார், அருண் சார், முக்கியமாக சொல்லணும்னா நம்ம பாடலாசிரியர், ரைட்டர், அதெல்லாமே நண்பர் ஜெகன் கவிராஜ் தான் இந்த மேடைக்கு ஏறதுக்கான முக்கியமான ஒரு காரணமாக இருக்கார். அவரை இன்ட்ரடியூஸ் பண்ண சுரேஷ் ராஜ்சன் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பற்றி நான் நீங்கள் படம் பாருங்கள், ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் இது வந்து நானும் தான் சொல்கிறேன், ஒரு புது படமாக இருக்கும் அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இது ஒரு ஹைப்பர் லிங்க் நான் லீனியர் ஃபிலிமாக இருக்கும் அது. வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.
நன்றி. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. நாங்கள் நல்ல படம் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம். இந்த படம் எல்லாம் பார்த்தாங்க, எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேசணும், ஆனால் எனக்கு பேச வரல. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
சம்பந்தமா, கவிதை சம்பந்தமா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாரு. புத்தகம் படிக்கிறதை, எழுதுறதோ, படிச்சதை எல்லாருக்கும் சொல்றது, இந்த மாதிரி பல வகையில வந்து சினிமா துறையில டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். பல படங்கள்ல பாடல்களும் எழுதியிருக்காரு. ஸோ இந்த படத்துல வசனம் மற்றும் அழகான பாடல்களை நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய ஜெகன் கவிராஜ் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல நினைவோருக்கு நாளத்தனை ஆனாலும் பொல்லாது வராமல் புவி மீதில் வாழ்ந்திருப்பார் அப்படின்னு சொல்வார் ஐயா வைகுண்டர். நல்லவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் காலதாமதமானாலும் நல்ல வாழ்க்கை நிச்சயமா கிடைச்சிரும். அதை நிறைய பேர் அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்பீங்க. இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே நல்லவர்களாக இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே நிச்சயமா நல்ல வாழ்க்கை அமையும். எல்லாரும் நல்லவர்களா அதை நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து அப்படின்றது இந்த படத்துடைய கதையிலும் அப்படியான ஒரு விஷயம் இருக்கு. ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொன்னாங்க பவித்ரா லட்சுமி அழகா. அதாவது நடுநிலை என்பது வந்து ரெண்டு பேருக்கு நடுவுல நிக்கிறது இல்லை, எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் நிக்கிறது, அதுதான் நடுநிலை. அதை இந்த படம் ரொம்ப அழகா பேசியிருக்கு. எந்த பக்கமும் சாராத நல்ல ஒரு சாராம்சத்தை பத்தி ரொம்ப அழகா ஒரு கதையை யோசித்து என்று சொன்னார் பிரசாத் முருகன்.
முதல்ல வந்து நன்றி ஆனந்துக்கு, ஏன்னா பிரசாந்த் முழுமையாக அவர் நம்பினதுக்கு. அடுத்த நன்றி பிரசாத்துக்கு, அவருடைய நம்பிக்கை அவர் காப்பாற்றினதுக்கு. அதற்கு அடுத்த நன்றி அந்த நம்பிக்கை காப்பாற்றப்பட்டதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய மிக முக்கியமாக பரத் சார். அடுத்து என் மேல் எப்போதும் ஒரு தனிப்பட்ட அன்பும் அக்கறையும் கொண்ட அபிராமி மேடம். எனக்கு ரொம்ப பத மனசுக்கு தெரியும் சிரிக்கிறாரு. நான் அவர்கிட்ட அவங்களுடைய சில விஷயங்களை பற்றி பேசும்போதெல்லாம் பயந்து பயந்து பேசுவேன். அப்போ வந்து அடிக்கடி சொல்லுவேன், ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், நீங்கள் பண்ண சப்போர்ட் வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம்.